உங்களோட கொள்கைக்கு எதிராக நீங்களே செயற்படுற மாதிரி இருக்கும் அதை மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்னு நினைக்கிறீங்களா மக்களுடைய நம்பிக்கை இலங்கை தமிழரசு கட்சி மீது மட்டும்தான் இருக்கிறது தேசிய கட்சிகளாக இருக்கலாம் இல்லாட்டி மற்ற சுயேட்சை குழுக்களுக்கு அதிகளவான அளவான வாய்ப்பு இந்த முறை கிடைக்கும் சொல்றாங்க தேவர்கள் யுவதிகள் ஆற்றல் உள்ளவர்கள் போன்றவர்களை முதன்மைப்படுத்த வேண்டும் சட்டவிரோதமாக பார் லைசன்ஸ் கொடுக்கக்கூடாது ஆதாரத்தோடு ஒரு தகவல் வந்திருக்கிறது முன்னாள் நீதியரசர் விக்னேஸ்வரருடைய சிபார்சின் பேரில் இப்படியாக பார் லைசன்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளதாக அப்படியான மக்கள் பிரதிநிதிகள் சிபார்சு செய்து பார் லைசன்ஸ் எடுத்து அதனை பல கோடி ரூபாக்களுக்கு வேறு ஆட்களுக்கு விற்ற மக்கள் அடியோடு அவர்களை நிராகரிக்க வேண்டும் புதியவர்கள் மட்டும் சரிய திறமையாக செயற்பட முடியும் என்று நான் நினைக்கவில்லை இன்னும் ஒரு இரு தினங்களிலே யார் யார் இப்படியாக செயற்பட்டார்கள் என்ற முழு லிஸ்டும் வெளியாகும் மக்களுடைய நம்பிக்கை யாருக்கு இருக்கிறது என்பதுதான் பிரதானமான கேள்வி இன்றைக்கு மன்னார் நீதவான் நீதிமன்றத்திலே திருக்கதீஸ்வர வளைவு உடைக்கப்பட்ட வழக்குகள் இரண்டு நியமிக்கப்பட்டிருந்தது நீண்ட காலமாக அந்த கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய மூத்த உறுப்பினர்களுக்கு இடையே பல பிரச்சனைகள் இருந்து கொண்டேதான் இருக்குது அது வெளிப்படையாகவே நாங்கள் சில சந்தர்ப்பங்களில் பார்த்திருக்கோம் ஸோ இப்படியான பிரச்சனைகள் இருக்கும் போது அது தமிழரசு கட்சியாக இருக்கலாம் இல்லாட்டி கூட்டணி மற்ற கட்சிகளாக இருக்கலாம் இவர்கள் தனித்து நின்று தங்களுடைய இடத்தை பாதுகாத்துக் கொள்றதுக்காகத்தான் தாங்கள் பாராளுமன்றம் தொடர்ந்து போகணும் என்ற ஒரு அடிப்படையில தான் வந்து அவர்களுடைய நோக்கங்களும் அவரோட செயற்பாடுகளும் இருக்குதா அதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க அவர்களுக்கு திரும்ப ஒரு வாய்ப்பு கொடுக்கணுமா பழையவர்கள் வெற்றி பெற்றிருந்தா கூட வாய்ப்பு கொடுக்கணும் இப்படி புதியவர்களுக்கு மட்டுமே அனுப்பி ஆலோசகர்களாக இந்த பழையவர்கள் நல்ல நினைக்கிறீங்களா ஆலோசகர்களாக மட்டும் அவர்கள் இருந்து பாராளுமன்ற செயற்பாடுகளிலே புதியவர்கள் மட்டும் சரிய திறமையாக செயற்பட என்று நான் நினைக்கவில்லை ஆஹ் நான் பாராளுமன்றத்துக்கு புதியவனாக வந்தபோது திரு சம்பந்தன் நீண்டகால அனுபவரசனாக அங்கே இருந்தார் திரு மாவில்ராஜா இருந்தார் திரு விநாயகமூர்த்தி இருந்தார் மூத்த தலைவர்கள் பலர் இருந்தார்கள் அவர்களுடைய வழிகாட்டுதல்கள் மிக மிக முக்கியமானதாக எனக்கு முடிந்திருக்கிறது ஆகையினாலே அனைவரையும் அப்புறப்படுத்திவிட்டு எல்லாரும் புதிதாக அனுப்புவது என்பது ஒரு நடைமுறை சாத்தியமற்றதும் விவேகம் இல்லாததுமான ஒரு தீர்மானமாக இருக்கும் ஆகையினாலே ஏற்கனவே பாராளுமன்றத்தில் இருக்கிறவர்கள் தொடர்ந்து இருப்பதிலே எந்த தவறும் கிடையாது அவர்கள் கட்சி ஒழுக்கணர்களுக்கு ஏற்ப நடந்து கொண்டவர்களாக இருந்தால் அவர்களுக்கு நியமனம் கொடுத்து ஆனால் கூடுதலாக இளையவர்களை இந்த தடவை அறிமுகப்படுத்துவது அத்தியாவசியம் என்று நான் நினைக்கிறேன் இந்த பார்க் சம்பந்தமான பிரச்சனை வந்து தேர்தல் முதலும் தற்போதும் நீடிச்சு வருது

பார் மீட்டுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறதுக்கு மாறாக பல வழக்குகள் அங்கே உச்சநீதிமன்றத்திலேயும் தற்போது நான் ஒரு வழக்கு செய்து கொண்டிருக்கிறேன் அதிலே இடைக்கால தடை கூட கொடுக்கப்பட்டிருக்கிறது சட்டவிரோதமாக பார் லைசன்ஸ் கொடுக்கக்கூடாது என்று அப்படி இருக்கத்தக்கதாக ரண விக்ரமசிங் ஆட்சியிலே பலருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு எண்ணிக்கைக்கு மேலதிகமாகவும் கொடுக்கப்பட்டிருக்கு எங்களுடைய பிரதேசங்களிலே பொதுமக்களுக்கு ஊறு விளைவிக்கிற வகையிலே இப்படியான புதிய லிக்க பார் திறக்கப்படுவது மக்களுக்கு பெரும் தடையாக ஊர் விளைவிக்கிறதாக இருக்கிறது பொது தொந்தரவு என்பது என்ற அடிப்படையிலே பல இடங்களிலே நானே வழக்குகள் செய்து அவற்றை நிறுத்தியிருக்கேன் முழங்காவிலேயே ஒரு பார் அப்படியாக நிறுத்தப்பட்டது இப்பொழுது உடுப்பிட்டியிலே ஒரு பாருக்கு எதிராக அப்படியான ஒரு வழக்கு நடந்து நடைபெற்று கொண்டிருப்பது ஆகவே பொது தொல்லை என்று மக்களே முறைப்பாடு செய்கிறதன் அடிப்படையிலேயும் ஆனால் தொடசவசமாக இந்த பார் லைசன்ஸ் எல்லாம் மக்கள் பிரதிநிதிகளுடைய சிபார்சுகளின் அடிப்படையிலே கொடுக்கப்பட்டதான தகவல் ஏராளமாக வந்து கொண்டிருந்தது பலர் இது ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டு என்றெல்லாம் சொல்லி கொண்டிருந்தார்கள் ஆனால் இன்றைய தினம் ஒரு ஆதாரத்தோடு ஒரு தகவல் வந்திருக்கிறது முன்னாள் நிதியரசர் விக்னேஸ்வரனுடைய சிபார்சின் பேரிலே இப்படியாக பார் லைசன்ஸ் கொடுக்கப்பட்டிருப்பதாக ஆகையால் அவரை விட அங்கஜன் ராமநாதனுடைய தகப்பனுடைய சிவார்சின் பேர்லேயும் ஒரு பார் லைசன்ஸ் கொடுக்கப்பட்டதற்கான அத்தாட்சி அந்த கடிதம் கூட ஒளிவந்திருந்தது ஆகவே அப்படியான மக்கள் பிரதிநிதிகள் சிபார்சு செய்து பார் லைசன்ஸ் எடுத்து அதனை பல கோடி ரூபாக்களுக்கு வேறு ஆட்களுக்கு விற்ற குற்றச்சாட்டு தான் இப்பொழுது முன்னிக்கிறது அரசாங்கம் இது சம்பந்தமாக தீவிர விசாரணை நடத்துவதாக நான் அறிகிறேன் இன்னும் ஒரு தினங்களிலே யார் யார் இப்படியாக செயற்பட்டார்கள் என்ற முழு லிஸ்ட்டும் வெளியாகும் என்ற தகவலங்களுக்கு கிடைத்திருக்கிறது ஆகையினாலே பொறுத்திருந்து பார்ப்போம் எவரவரெல்லாம் இப்படியாக செயற்பட்டிருக்கிறார்கள் என்று அப்படியாக செயற்பட்டவர்களுடைய தகவல்கள் வருகிற போது இது நல்ல தருணம் நீங்கள் தேர்தலை நல்ல தருணம் மக்கள் அடியோடு அவர்களை நிராகரிக்க வேண்டும் நடந்து முடிஞ்ச ஜனாதிபதி தேர்தலில் தமிழரசு கட்சி சார்பாக ஒரு முடிவெடுக்கப்பட்டு சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு ஆதரவு வழங்கணும்னு சொல்லி இருந்தாலும் கட்சியில் இருக்கக்கூடியவர்களே சிலர் வந்து வேற வேட்பாளர்களுக்கு ஆதரவு வழங்கியிருந்தாங்க இப்போ கூட கட்சிக்குன்று சில சட்ட திட்டங்களும் கொள்கைகளும் இருக்கும்போது அதை தாண்டி போனவர்களுக்கான வாய்ப்பு இந்த தேர்தலில் வழங்கப்படுமா அப்படி வழங்கப்பட்டால் அது வந்து உங்களோட கொள்கைக்கு எதிராக நீங்களே சேர்ப்படுற மாதிரி இருக்கும் அதை மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படியானவர்களுக்கு எதிராக நாங்கள் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுத்துருக்கிறோம் கடந்த கூட்டத்திலே அவர்களிடத்திலே விளக்கம் கோருவதென்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது ஒரு இடத்துல விளக்கம் கோருவது தான் ஒழுக்காற்று நடவடிக்கையுடைய முதல் படி இதற்கு முன்னரும் கட்சியிலே இருந்து கட்சியினுடைய தீர்மானத்துக்கு மாறாக செயற்பட்டவர்கள் கட்சியிலேருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள் ஆக குறைந்தது அவர்களுக்கு நியமனம் என்றுமே கொடுக்கப்படவில்லை ஆகையினாலே கட்சி சாதாரணமாக இதுவரை காலமும் நாங்கள் இயங்கின வகையிலே இயங்குவதாக இருந்தால் அப்படியானவர்களுக்கு நியமனம் கொடுக்கப்பட மாட்டாது என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனாவுக்கு ஆதரவளிப்பதாக எங்களுடைய கட்சி மத்திய செயற்குழு தீர்மானம் எடுத்து அறிவித்த ஒரு சில நாட்களுக்குள்ளே மன்னாரைச் சேர்ந்த திரு சிவகரணம் திருமதி அனந்தி சசிதரனும் அதற்கு மாறாக ஒரு பத்திரிகையாளர் மாநாடு நடத்தியதன் காரணமாகவே அவர்கள் கட்சியிலேருந்து இடைநிறுத்தப்பட்டு அவர்கள் கட்சியை விட்டு வெளியேற்றப்பட்டார்கள் அப்படி இருக்க இந்த தடவை கட்சி எடுத்த தீர்மானம் அதிலேயும் ஒரு தீர்மானம் மட்டுமல்ல சஜித் பிரேமிதாசாவுக்கு ஆதரவு அளிக்கிறன்றது இறுதியாக எடுத்த தீர்மானம் தமிழ் பொது வேட்பாளர் என்று தன்னை அடையாளப்படுத்தியவருக்கு ஆதரவு இல்லை என்றும் திட்டத்தெளிவாக ஒரு தீர்மானம் அவரை தேர்தலில் இருந்து விலக சொல்லி இன்னும் ஒரு தீர்மானம் அப்படியாக திரும்ப திரும்ப பல தீர்மானங்கள் எடுக்கப்பட்டு அவரிடத்திலே விளக்கங்கோரி கடதம் எழுதப்பட்டிருந்த சூழ்நிலை அவருக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்வதை குறித்து கட்சி உறுப்பினர்களுக்கு ஒரு எச்சரிக்கையும் அதுக்கு முன்னரே நாங்கள் விடுக்கப்பட்டு விடுத்திருந்தோம் ஆக இப்படியான ஒரு சூழ்நிலையிலே அவருக்கு ஆதரவாகவோ அல்லது கட்சி முடிவுக்கு மாறாக வருவதற்கு ஆதரவாகவும் செயற்பட்டவர்களிடத்திலிருந்து தான் நாங்கள் விளக்கம் கோரியிருக்கிறோம் குழுவினுடைய முடிவு இறுதியானது ஆகையினாலே அப்படியாக செயற்பட்டவர்களுக்கு நியமனம் கொடுக்கப்படுமா இல்லையா என்று நான் தனியனாக கருத்து கூற முடியாது ஆனால் ஒரு கட்சி கட்டுக்கோப்போடு இருக்க வேண்டுமாக இருந்தால் ஒரு கட்சி ஒரு கட்சியாக இருக்க வேண்டுமாக இருந்தால் ஒரு கட்சியினுடைய முடிவுகள் முடிவுகளாக இருக்க வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் நியமனங்கள் கொடுக்கப்படக்கூடாது அது நான் இவருக்கும் தெரிய வேண்டும் என்பதல்ல தமிழ் தேசிய கூட்டமைப்பு அப்படின்ற தமிழர்களுடைய ஒரு முக்கியமான ஒரு இடம் சொல்லலாம் அது வந்து உடைவு பிளவுபட்டு எப்பளவு தானே காணப்படுதுதானே இந்த நேரில் தேர்தலை வந்து தனித்தனியாக இப்படி தமிழ் வேட்பாளர்கள் பிரிந்து கேக்கிற சந்தர்ப்பத்தில் தமிழருடைய இந்த தேசியமா இருக்கலாம் போராட்டமா இருக்கலாம் இந்த விஷயங்கள்லாம் பிரிவுபடுது இதனால பாராமெண்டில் எங்கள் அடையாளம் இல்லையே இருப்பு வந்து இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்பு அதாவது தேசிய கட்சிகள் இருக்கலாம் இல்லாட்டி மற்றைய சுயேச்சே குழுவுக்கு அதிகளவான வாய்ப்பு இந்த முறை கிடைக்கும்னு சொல்கிறாங்க அது அதை பற்றி நீங்கள் என்னென்ன இல்லை அப்படி கிடைக்க போவதில்லை ஏனென்று சொன்னால் இந்த தமிழ் தேசியம் என்று சொல்லி எண்பத்தி மூன்று அமைப்புகளும் ஏழு அரசியல் கட்சிகளும் சேர்ந்ததாக சொல்லித்தான் ஒரு தமிழ் பொது வேட்பாளர் என்ற அடையாளத்தோடு ஒரு நிறுத்தப்பட்டிருந்தார் ஒரே ஒரு கட்சி இலங்கை தமிழரசு கட்சி மட்டும்தான் சஜித் பிரேமதாஸ் ஆதரவாக ஆதரவு தெரிவித்த தமிழ் கட்சி வேறு நான்கு ஐந்து கட்சிகள் ரணில் விக்கிரமசிங்க ஆதரவாக செயல்பட்டார் ஆகவே நாங்கள் ஒரு கட்சியாக யாருக்கு ஆதரவு அளித்தோமோ அவர்தான் வடக்கிலேயும் கிழக்கிலையும் சகல தேர்தல் மாவட்டங்களிலேயும் வென்றவர் மக்கள் எங்களுடைய ஆலோசனைக்கு அமைவாகத்தான் வாக்களித்திருக்கிறார்கள் மக்களுடைய நம்பிக்கை இலங்கை தமிழரசு கட்சி மீது மட்டும்தான் இருக்கிறது ஒருவர் மீது இல்லை அதே நம்பிக்கை தொடர்ந்து இருக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்குறோம் மற்றவர்கள் பிரிந்து போனால் அதில் பிரச்சனை இல்லை விசேடமாக ஊழலுக்கு எதிராக ஒரு மாற்றத்துக்கு ஆதரவாக நாட்டிலேயே ஒரு கோரிக்கை எழுந்து மேலெழுகிற வேளையிலே அதிலேயும் இலங்கை தமிழரசு கட்சி மீதுதான் மக்களுக்கு கூடுதலான நம்பிக்கை இருக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம் ஆகையினாலே எண்ணிக்கை கட்சிகளுடைய எண்ணிக்கையை வைத்து கொண்டு நாங்கள் ஒருவரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை ஓ ஒரு உறுப்பினர் அரசியல் கட்சிகள் கூட இருக்கின்றன அது அரசியல் கட்சிகளுடைய எண்ணிக்கை அதில் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது ஆனால் மக்களுடைய நம்பிக்கை யாருக்கு இருக்கிறது என்பதுதான் பிரதானமான கேள்வி இந்த தேர்தலிலே இலங்கை தமிழரசு கட்சி மீது மட்டும்தான் மக்களுடைய நம்பிக்கை இருப்பது என்பது தெளிவாகும் நீங்க இந்த பொது தேர்தல வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பா முன்னெடுக்கலாம் என்று சொல்லி அழைப்பு அந்த வந்து வந்து சிறிகாந்தாவும் நிராகரிச்சிருக்காங்க இது சம்பந்தமா நீங்க என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க தொடர்ந்து அழைப்பு அழைப்புக்காக காத்துறீங்க அல்லது எப்படி இந்த தேர்தலை எதிர்கொள்ள போறீங்க நாங்கள் எங்களுடைய கூட்டத்தில் எடுத்த தீர்மானம் இலங்கை தமிழரசு கட்சி ஏற்கனவே தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்த அணியினர் அனைவரையும் வருமாறு அழைப்பது என்றும் இலங்கை தமிழரசுக் கட்சியுடைய பேரிலையும் இலங்கை தமிழரசு கட்சியுடைய சின்னத்திலையும் போட்டியிடுவதற்கு எங்களோடு சேர்ந்து போட்டியிட வருமாறு அழைப்பதென்றும் தீர்மானித்திருந்தோம் அதே கூட்டத்திலே அப்படி அவர்கள் வராவிட்டால் நாங்கள் இலங்கை தமிழரசுக் கட்சியினராகிய நாங்கள் தழைத்து போட்டியிடுவோம் என்ற தீர்மானமும் ஏற்கனவே எடுக்கப்பட்டது ஆகவே நியமன பத்திரம் தாக்கல் செய்வதற்கு இன்னும் சில நாட்கள் மட்டும் இருக்கிற காரணத்தினாலே அவர்களும் துரிதமாக தங்களுடைய முடிவுகளை எங்களுக்கு தெரியப்படுத்துகிறதன் காரணமாக வகு விரைவிலே நாங்கள் அன்றைக்கு நியமித்த நியமன குழு கூடி அவர்கள் இணங்கி வரவில்லை இணங்கி வரவில்லை என்றால் அதை கருத்தில் எடுத்து தமிழக கட்சியினுடைய வேட்பாளர்களை நாங்கள் தீர்மானிப்போம் பழைய பாராளுமன்றம் அதாவது தொடர்ச்சியா பாராளுமன்றத்தில் அங்கே வகிக்கிறார்கள் போய் புதியவர்களுக்கு இளைஞர்களுக்கு தமிழ் பரப்பில் வந்து இடமடைக்க வந்து கொண்ட கதைகள் வந்து பெரும்பாலாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது இது சம்பந்தமாக கூட அது அது சம்பந்தமாகவும் நாங்கள் தீர்மானம் எடுத்திருக்கிறோம் அதாவது ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்து பின்னர் தேர்தலிலே தோற்றவர்களுக்கு இனிமேல் அப்படியான சந்தர்ப்பம் கொடுக்க கூடாது என்கின்ற ஒரு கருத்து மிகவும் ஆணித்தரமாக சொல்லப்பட்டிருக்கிறது அதற்கு மேலதிகமாக இந்த தேர்தலில் நாங்கள் முன்னிறுத்துகிறவர்கள் இளையவர்கள் யுவதிகள் ஆற்றல் உள்ளவர்கள் போன்றவர்களை முதன்மைப்படுத்த வேண்டும் என்றும் நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம் அவர்களை முதன்மைப்படுத்தி அந்த சந்தர்ப்பத்தை கொடுக்குற அதே வேளையிலே முற்று முழுதாக அனுபவம் உள்ளவர்களையும் புறந்தல்லாமல் ஒரு சிலரையாவது வைத்துக்கொண்டு ஆனால் நாட்டிலே வாக்காளர்கள் மத்தியிலே பாரியது எதிர்பார்ப்பு இருக்கிறது ஒரு ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று அந்த எதிர்பார்ப்புக்கு அமைவாக நாங்கள் எங்களுடைய வேட்பாளர்களை தெரிவு செய்தோம் ஜேபிபி கவர்மெண்ட் மெஜாரிட்டி பார்லிமெண்ட் சில விலை கிடைக்க தவறினா தமிழரசு கட்சி தங்களுடைய ஆதரவை அவங்க கூட வழங்க தேவை அது பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகுதான் நாங்கள் அந்த தீர்மானத்தை எடுக்க வேண்டியிருக்கோம் இப்பொழுதே அதை குறித்து நாங்கள் நான் ஒன்றும் சொல்ல விரும்பவில்லை அப்படியான ஒரு சூழ்நிலை எழலாம் அல்லது அவர்களுக்கு அறுதி பெரும்பான்மை கிடைத்து மூன்றில் ரெண்டு பெரும்பான்மைக்கு சற்று குறைவான ஆசனங்கள் கிடைக்கக்கூடும் அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படுமாக இருந்தால் ஒரு புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்துக்கு எங்களுடைய பங்களிப்பும் எங்களுடைய வாக்குகளும் தேவைப்படும் அப்படியான சூழ்நிலையும் ஏற்படலாம் இந்த புதிய அரசாங்கத்தை அமைக்கிறவர்கள் ஊழலுக்கு எதிராக செய்கிற அத்தனை விடயங்களுக்கும் எங்களுடைய முழுமையான பங்களிப்பை நாங்கள் கொடுப்போம் அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது எந்த விதமான தயக்கமும் எங்களுக்கு இருக்காது ஆனால் அவர்களுடைய எல்லா நடவடிக்கைகளுக்கும் நாங்கள் ஆதரவாக இருப்போமா என்று இப்பொழுது சொல்ல முடியாது அது தேர்தலுக்கு பின்னரான ஆசன பங்கீடு எப்படியாக இருக்கிறது என்பதை குறித்து நாங்கள் முடிவுகள் எடுக்க வேண்டியிருக்கும் ஆகையினாலே அந்த நேரத்திலே தான் அதை பற்றி சொல்லலாம்